இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இதுவரைக்கும் இருநூற்றி நாற்பத்தி ஏழு நாட்களை தாண்டுகிற நிலையில் மீண்டும் நான்காவது தடவையாக போப் பிரான்சிஸ் அவர்கள் உடனடியாக யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும், இஸ்ரேலும் ஹமாஸும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை மீண்டும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அவர் மக்களுக்கு மத்தியிலே உரையாற்றுகிற நேரத்தில் தான் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறார். எது எப்படி போனாலும் செவிடன் காதில் ஊதுகிற சங்கை போல யார் சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம் என்று அடாவடித்தனமாக இஸ்ரேல் இவ்வளவு அநியாயங்களை செய்வதற்கு காரணம் அமெரிக்கா, அமெரிக்கா, அமெரிக்கா மட்டுமே தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அமெரிக்காவினுடைய பலத்தினால தான் இவ்வளவு ஆடுறானே தவிர அமெரிக்கா மட்டும் இல்லை என்று சொன்னா இவ்வளவுக்கும் அவர்கள் சுக்குநூறாக அழிந்து போயிருப்பார்கள் என்பதையும் இந்த இடத்துல நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் காசா மீதான போர் என்பது, இந்த யுத்தம் என்பது மத்திய கிழக்கிலேயே பெரிய திருப்பு முனையாக மாறி இருக்கிறது என்கிறார் கத்தாரினுடைய பிரதமரும் வெளியுறவு அமைச்சரும் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு சர்வதேச மட்டத்தில் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது காசா. காசாவிலே நடக்கிற அநியாயங்கள், இஸ்ரேல் என்றால் யார், பாலஸ்தீனர்கள் என்றால் யார் என்பதை தாண்டி இஸ்ரேலியர்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஜியோனிசமும் யூதமும் எவ்வளவு கொடுமைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கிறது என்கிற பார்வையை அமெரிக்கர்கள் மட்டுமல்ல வெளி உலகம் அத்தனை பேர் மீதும் மிக கடுமையாக உண்டாக்கி இருக்கிறது. இதே நேரத்தில் இவ்வளவு காலமாக இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள், முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என்று இஸ்ரேலும் அவர்களை சார்ந்தவர்களும் கட்டமைத்த பிம்பம் அத்தனையும் பொய்யானது, போலியானது என்பதும் இந்த யுத்தத்தினூடாக மிக தெளிவாக மக்களுக்கு புலப்பட்டு வருகிறது என்கிற செய்திகளையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரம் இன்றைக்கு நடத்தப்பட்ட நுசைராத் கேம்ப் மீதான தாக்குதல்களை ஒட்டி நேற்றிலிருந்து இன்று வரை நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இதுவரைக்கும் இருநூற்று எழுபத்தி நான்கு அப்பாவிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அறுநூற்று தொண்ணூத்தி எட்டுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். காசாவில் இதுவரைக்கும் முப்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி நாலு அப்பாவிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அறிக்கைகளை இன்றைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைச்சு பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது.